வணக்கம், John Louis Memory School இந்த ஸ்பெஷல் கிளாஸ்க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம நம்பர்ஸ்க்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு சீக்ரெட் லாங்குவேஜை கத்துக்க போறோம். ரெடியா இருக்கீங்களா? ஐயோ, டென்ஷன் ஆகாதீங்க. இது உங்க மேக்ஸ் எக்ஸாம்லாம் கிடையாது. கணக்குனாலே கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? அந்த கவலையெல்லாம் இனிமே வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு செம்ம ஜாலியான விளையாட்டு. ஆமா, நம்பர்ஸ வச்சு ஒரு கேம் விளையாட போறோம். சத்தியமா? ஆமாங்க, நீங்க பாக்குற ஒவ்வொரு நம்பருக்குள்ளயும் சில சீக்ரெட்ஸ், சில மேஜிக் ட்ரிக்ஸ் எல்லாம் ஒளிஞ்சிருக்கு. நாம எல்லாரும் சேர்ந்து அந்த சீக்ரெட்ஸை ஒன்னொன்னா உடைக்க போறோம். வாங்க, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கலாம். சரி, நம்மளோட முதல் கான்செப்ட் ஸ்கொயர் நம்பர்ஸ், அதாவது வர்க்க எண்கள். ஒரு நம்பர் அதோடயே தொச்சு தொச்சு இருக்கிற இன்னொரு இரட்டையரை சந்திக்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஃபன்னா இருக்கும். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் சீக்ரெட் கோட். ரொம்ப சிம்பிள். ஒரு நம்பர் அதோட ஜெராக்ஸ் காப்பியையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன ஆகும்? அப்படி வர்ற பதில் தான் வர்க்க எண். அதாவது ஒரு நம்பரை அதே நம்பரால மல்டிப்ளை பண்றது. ரொம்ப ஈஸி இல்லையா? சரி, இப்போ உங்களுக்கான முதல் சேலஞ்ச் இதுதான். ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைவோட ட்வின் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே போதும், ஆன்சர் கிடைச்சிடும். யோசிங்க. சரி சரி, இந்த மேஜிக் எப்படி பண்றதுன்னு நானே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லித்தரேன். ரெண்டே ஸ்டெப் தான், ஓகேவா? ஒன்னு, நம்மளோட ஹீரோ யாரு? இந்த கணக்குல அது நம்பர் ஃபைவ். ரெண்டாவது ஸ்டெப், அதோட இரட்டையரை, அதாவது அதோட ஜெராக்ஸ கூப்பிடணும். ஃபைவோட ட்வின் யாரு? இன்னொரு ஃபைவ் தான். இப்போ இந்த ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து மல்டிப்ளை பண்ணணும். அவ்வளவுதான். இதோ ஆன்சர் இருபத்தி ஐந்து. சூப்பர்! சரியா சொன்ன எல்லாருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல். பாத்தீங்களா, நம்பர்ஸோட சீக்ரெட் எவ்வளவு சிம்பிளா இருக்குன்னு? ஓகே, இப்போ கொஞ்சம் பெரிய ட்ரிக்குக்கு போகலாம். இது கொஞ்சம் யோசிக்க வைக்கும், ஆனா நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். தைரியமா ட்ரை பண்ணுங்க. சரி, இப்போ இந்த ஸ்டெப்ஸை ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த ஃபார்ட்டி நைன் எப்படி வந்துச்சு? அது எந்த ரெண்டு ஒரே மாதிரி நம்பரை மல்டிப்ளை பண்ணினா வரும்? ஆமா, கரெக்ட். செவன் பெருக்கல் செவன் தான் ஃபார்ட்டி நைன். சோ அதோட ரூட் வந்து செவன். இப்போ கேள்வி என்னன்னா, அடுத்த வர்க்க எண். அப்போ ஏழுக்கு அடுத்த நம்பர் என்ன? எட்டு. அவ்வளவுதான். இப்போ ரொம்ப சிம்பிள். அந்த புது நம்பருக்கு இரட்டையரை கூப்பிட்டு மல்டிப்ளை பண்ணுங்க. அதாவது எட்டையும் எட்டையும் பெருக்குனா நமக்கு பதில் கிடைச்சிடும். பதில் இதோ, அறுபத்தி நான்கு. பிரமாதம்! நீங்க இந்த புதிரையும் கரெக்டா சால்வ் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஸ்கொயர் நம்பர்ஸ்னா என்னன்னு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். சரி, வாங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஒவ்வொரு நம்பருக்கும் சில க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம ஃபேக்டர்ஸ், அதாவது காரணிகள்னு சொல்றோம். ஒரு நம்பரோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா, ரெண்டு நம்பர்ஸ்க்கும் காமனா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு கண்டுபிடிக்க போறோம். அதாவது எயிட்டுக்கும் டுவெல்வுக்கும் இருக்கிற காமன் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார்?
இந்த டேபிள நல்லா பாருங்க. இதுதான் எயிட் மற்றும் டுவெல்லோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட். முதல்ல எயிட்டோட ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரு? ஒன், டூ, ஃபோர், எயிட். அடுத்து டுவெல்லோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு? One, two, three, four, six, twelve. இப்போ உங்க வேலை ரொம்ப சிம்பிள். ரெண்டு லிஸ்ட்லயும் இருக்கிற காமன் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு கண்டுபிடிங்க. ரெண்டு லிஸ்டையும் பார்த்து ஒரே மாதிரி இருக்கிற நம்பர்ஸை சொல்லுங்க பார்க்கலாம். பாத்தீங்களா? ஒன், டூ மற்றும் ஃபோர் இந்த மூணு நம்பரும் ரெண்டு லிஸ்ட்லயுமே இருக்கு. அப்போ எயிட்க்கும் டுவெல்க்கும் இவங்க தான் காமன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சிம்பிளா இருக்கு பாருங்க. ஒரு நம்பரோட ஆணிவேர் வரைக்கும் போய் அதோட டீப்பெஸ்ட் சீக்ரெட்ஸை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் இந்த ஃபேக்டர் ட்ரீ, அதாவது காரணி மரம் நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஒரு மரத்தோட கிளைகள் மாதிரி ஒரு நம்பரை பிரிக்க போறோம். சரி, இப்போ நாம பதினெட்டுங்கிற நம்பரோட ஆணி வேரை தேடி ஒரு பயணம் போகலாம். பதினெட்டை எப்படி ரெண்டா பிரிக்கலாம்? ஒன்பது பெருக்கல் இரண்டுன்னு பிரிக்கலாம். இப்போ ரெண்டை பாருங்க, அதை இதுக்கு மேல சின்னதா பிரிக்க முடியுமா? முடியாது. அதனால அந்த கிளையை அப்படியே விட்டுடுவோம். ஆனா ஒன்பதை பாருங்க, அதை இன்னும் பிரிக்கலாம் இல்லையா? ஒன்பதை எப்படி பிரிக்கலாம்? மூணு பெருக்கல் மூணு. சூப்பர். இப்போ மூணை பிரிக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம பயணம் முடிஞ்சது. கடைசியில நமக்கு என்னென்ன நம்பர்ஸ் கிடைச்சிருக்கு? இரண்டு, மூணு மற்றும் இன்னொரு மூணு. இதுதான் பதினெட்டோட ஆழமான இரகசியம், அதோட ஆணி வேர். நாம பார்க்க போற கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரிக் இது. எல்சிஎம், அதாவது மீ சி மா. இத வச்சு நாம ஃபியூச்சரையே கணிக்கலாம். நம்ப முடியலையா? வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது என்னன்னா, ரெண்டு வேற வேற வழியில போற நம்பர்ஸ் முத முறையா எப்ப எந்த இடத்துல ஒன்னா சந்திக்கும்னு கணிக்கிற ஒரு மேஜிக் தான் இந்த எல்சிஎம். அந்த மேஜிக்கல் மீட்டிங் பாயிண்ட் தான் நம்மளோட பதில்.
இதோ ஒரு ரியல் லைஃப் புதிர். ரம்யாவும் கவிதாவும் எப்போ ஒன்னா ஜிம்ல மீட் பண்ணுவாங்க? அவங்க ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணியெல்லாம் பிளான் பண்ணல. ஆனா மேத்ஸ் இத கரெக்டா கணிச்சிடும். எப்படின்னு பார்க்கலாமா?
இந்த ஸ்லைடை பாருங்க. அவங்க ரெண்டு பேரோட ஜிம் விசிட் ஷெட்யூலையும் இங்க லிஸ்ட் பண்ணிருக்கோம். முதல்ல ரம்யா. அவங்க அஞ்சாம் நாள், பத்தாம் நாள், பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பதுன்னு ஜிம்முக்கு வராங்க. இப்போ கவிதா. அவங்க ஆறாம் நாள், பன்னெண்டாம் நாள், பதினெட்டு, இருபத்தி நாலுன்னு வராங்க. இன்னும் அவங்க சந்திக்கலையே. இருபத்தி நாலுக்கு அடுத்து முப்பது. ஆஹா! இப்போ ரெண்டு லிஸ்ட்லயும் பாருங்க. காமனா வர்ற முதல் நம்பர் எது? ஆமா, நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. கரெக்ட். முப்பதாவது நாள் தான் அவங்க ரெண்டு பேரும் ஜிம்ல சந்திப்பாங்க. பாத்தீங்களா, எல்சிஎம் எப்படி ஒரு மர்மத்தை தீர்த்து வச்சிருக்குன்னு? நாம அவங்களோட ஃபியூச்சரை கணிச்சிட்டோம்.
வாழ்த்துக்கள்! இன்னைக்கு நீங்க ஸ்கொயர் நம்பர்ஸ், ஃபேக்டர்ஸ், எல்சிஎம் மாதிரி பவர்ஃபுல்லான டூல்ஸ் யூஸ் பண்ணி நம்பர்ஸோட சீக்ரெட் லாங்குவேஜை கத்துக்கிட்டீங்க. இனிமே நம்பர்ஸ் உங்களுக்கு வெறும் நம்பர்ஸ் கிடையாது, அதுவும் நம்ம கூட பேசும்.
நம்பர்ஸோட இந்த பயணம் இதோட முடியல. இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். இன்னைக்கு நாம பார்த்தது ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் தான். இந்த நம்பர்ஸ் உலகத்துல இன்னும் எத்தனையோ ஆச்சரியங்களும் திறக்கப்படாத ரகசியங்களும் காத்துட்டு இருக்கு. அதையெல்லாம் தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? John Louis Memory School ஓட இந்த பாடத்துல கலந்துக்கிட்ட உங்க எல்லாருக்கும் ஏன் மனமார்ந்த நன்றி. எங்களோட அடுத்த கிளாஸ்ல இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான சீக்ரெட்ஸோட கண்டிப்பா சந்திப்போம்.